ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் இன்றைக்கி கோதுமை போண்டா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் ஈஸியான முறையில் எப்படி செய்கிறது, ரொம்ப ரொம்ப பாரம்பரியமானது. எல்லாரையும் ஆயா அம்மா எல்லாருமே வந்து கோதுமையில் டக்குன்னு கரைச்சி கடலை மாவில் போண்டா சுடுறதை விட கோதுமை மாவில் அதிகமாக போண்டா சுடுவாங்க, ராய் வடை சுடுவாங்க. இந்த மாதிரி தானிய வகைகளில் அதிகமான ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்வாங்க. நம்ம லாஸ்ட் வீக் கூட கோதுமை சிப்ஸ் எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தோம். நாம இன்றைக்கி கோதுமை போண்டா எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பவுலில், இந்த அளவுக்கு பவுலில் ஒரு பவுல் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கடையில் வாங்கின மாவு தான், வீட்டில் அரைச்ச மாவு கிடையாது. அதுக்கு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கியாச்சு. பச்சை மிளகா நாலு நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். பச்சை மிளகா காரம் மட்டும்தான், நம்ம வரமிளகாத்தூள் போட மாட்டோம். வரமிளகா போட சிப்ஸுக்கு போட்ட மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸும் போட மாட்டோம். பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கியாச்சு. அதே போல் மல்லித்தழை நல்லா ஒரு கைப்பொடி எடுத்து நல்லா பொடியாக, அங்கே பாருங்கள், எல்லாமே ஒன்றுமா கலந்தும் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருந்தால் உங்களுக்கு ரொம்ப வீடியோ டைமிங் வருது. அதனால் இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச மாவை போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்புன்னா தெரியாததுனால தானே வீடியோ பார்க்குறோம். நீங்கள் தேவையான அளவுக்கு உப்புன்னு சொல்கிறீங்களேன்னு கேள்வி வருது. அது அப்படி அல்ல. ஒவ்வொரு சைட்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான உப்பு வாங்குகிறோம். அந்த உப்புனுடைய கரிப்புத்தன்மை மாறுபடும். ஸோ அதனால் போட்டு பார்த்துட்டு வாயில் வச்சு பார்த்துட்டு அப்புறமா தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் பாருங்கள் இந்த அளவுக்கு போடுறேன் நான். இது ஆப்ப சோடா, மா சோடாப்பு, ஆப்ப சோடா எல்லாம் ஒன்றே தான். அதில் இங்கே பாருங்கள், குட்டி ஸ்பூனில் கொஞ்சமாக, இது ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விடலாம். இது போட்டால் நல்லா உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா வேகும். ஒன்றும் தப்பில்லை, கொஞ்சோண்டு போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெங்காயத்தோட ஒன்றா ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற மாவு உப்பை கலக்கிட்டு, இப்போ இந்த வெங்காயத்தோட ஒன்றா இந்த மாவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். எதுக்காக இப்படி பிசைஞ்சு பார்க்குறது அப்படின்னு பாருங்கள். வெங்காயம் கோதுமை மாவும் சம அளவில் தெரியும், அப்படி இருக்கணும். நீங்கள் ஒரு வேளை அப்படி இல்லை உங்களுக்கு தெரியலன்னா கூட இப்படி பிசைஞ்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். சரி, இப்போ நம்ம இதை தண்ணி விட்டு பிசையலாம். இது வெங்காயம் மல்லியெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சது, அதனால் மல்லித்தழையெல்லாம் வரும். இதை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். ரொம்ப டைட்டாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் பிசையக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம பிசைஞ்சு பார்த்துட்டு வேணும்னா ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உப்பும் பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமே, இன்னொரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றுறேன். பாருங்கள், இந்த பதம்.
ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, அது எண்ணெய் இழுக்கும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இறுக இறுக்கமாக வந்துடும். அப்புறம் நம்ம வெங்காயத்தில் போட்டு பிசையும் போது உங்களுக்கு இன்னொன்று சௌகரியம் என்னென்னா, கோதுமையில் கொஞ்சம் வலுவழுப்பு தன்மை இருக்குமா, அந்த வலுவழுப்பு தன்மை வராது. அப்புறம் போண்டாலாம் பிசையும் போது கலக்கும் போது உங்களுக்கு கட்டியாகும். இப்படி சுற்றி சுற்றி கலக்குனீங்கன்னா ஈஸியாக ஒன் ஆர் டூ மினிட்ஸில் பிசைஞ்சு முடிச்சிடலாம். நான் வாயில் வச்சு பார்த்துட்டு உப்பு பத்தலை, மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் அப்போ எடுத்த அதே அரை ஸ்பூன், அந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் மறுபடியும் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் பார்த்துட்டு ஒருவேளை பச்சையிலே பார்க்க முடியலன்னா கூட ஒரு ரெண்டு போட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அதனால தான் தேவையான அளவுன்னு சொல்கிறது. மற்றபடி காரம் எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ நம்ம போடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஒரு பீஸ் போட்டு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போடலாம். நான் வந்து கருவேப்பிலை இருந்தாலும் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு கையில் இப்படி எடுத்து போட வரல அப்படின்னா கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வச்சு கரெக்டாக போட்டுக்கணும். போட வரல அப்படின்னாவே கரண்டி எடுத்துக்கோங்க, அது இன்னும் சௌகரியம். எண்ணெய்க்குள்ள இது கை விட்டுறாதீங்க, ஏன்னா தாழ்வாக தான் கொண்டு போய் போட முடியும், மேலே அப்படி வச்சு போட முடியாது. அதுக்காகத்தான். ஒரு புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. வெந்த பின்னாடி நம்ம அரியரண்டியை வச்சு நம்ம திருப்பலாம். அதுக்கு முன்னாடி எடுக்க வேண்டாம், உடையும். இது நல்லா வேகட்டும். இப்போ திருப்பி விடலாம். இப்போ இது எல்லாமே ஒட்டி தான் இருக்கும். நீங்கள் திருப்பி விட்டுட்டு அழுங்காப்படி திருப்பி விடுங்க. வரலன்னா ஒரு கர ஒரு இது மாதிரி ஊசி மாதிரி வச்சுக்கோங்க. பிரித்து விட்டுட்டு அப்புறமா திருப்பி விடுங்க. ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இப்படி உடச்சிங்கன்னா சீக்கிரம் உடஞ்சி வந்துடும். அதுலேயே திருப்பினீங்கன்னா போட்ட பகுதியிலேயே திருப்பணும். உடச்சோம்னா உடையாது. ஏன்னா உள்ளே போகும்போது இப்படி தான் ஒட்டிக்கும். திருப்பி விட்டுட்டு இப்படி பிரித்து விட்டிங்கன்னா பிரிஞ்சுக்கும். சரி, இது வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் சவந்த மாதிரி இருக்கா, இந்த பக்கம் திருப்பி விடலாம். ஒரே பகுதியில் வேக விடாமல் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இது எல்லாத்தையும் எடுத்துருவோம் நாம. பாருங்கள், சூப்பராக எண்ணெய் வடைஞ்சு சூப்பராக இருக்கா. நீங்கள் இதை விட சின்னதாக வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை இதை விட பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் அது பெருசாக ரொம்ப பெருசாக போக போக என்ன பண்ணணும்னா தீயை ரொம்ப மீடியமாக வச்சுக்கணும். ஏன்னா உள்ளே மாவு இருக்கும், அது வேகிறதுக்காக நம்ம டைம் கொடுக்கணும். சின்னதாக போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நம்ம வைக்கிற அடுப்பினுடைய நெருப்புத்தன்மையில் வேகமாக வச்சிங்கன்னா பட்டுன்னு மேலே கருகி உள்ளே வேகாது. அந்த கொஞ்சமாக சோடா சேர்த்துறோம்ல, அதுதான் உங்களுக்கு நல்லா அந்த புசு புசுன்னு வர்றது. நீங்கள் வேண்டாம்னாலும் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே மேலே எழும்பிடுச்சு. இப்படி மொத்தமாக உங்களால் திருப்ப முடியல அப்படின்னாவே ஊசி எடுத்துருங்க. ஊசி எடுத்து அழுங்காடி ஒன்று ஒன்றா திருப்பிக்கோங்க. ஏன்னா விசுக்குன்னு எண்ணெய்க்குள்ளே இதாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மேலே பட்டுரும். எண்ணெயில் வேலை பண்ணும்போது மட்டும் கவனமாக பண்ணணும். இப்போ பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக பார்த்தீங்களா, உள்ளே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கா. அவ்வளோதான்.
இதுபோல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து, இந்த டிஷ்ஷும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.